என் தங்க பிள்ளையே, உன் உறவை மனதார நினைத்து கொண்டு இந்த பதிவினை கேட்கும் பொழுது உன் உறவானது உன்னை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் உன் உறவை பற்றி இன்று முழுமையாக விளக்க சொல்ல போகிறேன். ஏனென்றால் அன்பாய் இருந்த உறவு இன்று அனாதையாக உன்னை விட்டு விலகி இருக்கிறது. அதனால்தான் இந்த வாராகி தாயானவள் சில விஷயத்தை சொல்லி உன் உறவை வர வைக்க சில முயற்சிகளை உன்னை செய்ய சொல்கிறேன். இந்த முயற்சிகளை நீ செய்யும் பொழுது உன் உறவு உன்னை தேடி வரும். உன் உறவை புரிந்து கொள்ளும், உன் உணர்வை தெரிந்து கொள்ளும், நீயே உலகம் என்று உன்னை சுற்றி சுற்றி வரும். அந்த அளவிற்கு இந்த தாய் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஆனால் இந்த பதிவானது அலட்சியமாக எண்ணி விடாதே. காரணம் என்ன தெரியுமா? தாய் எது சொல்வதாக இருந்தாலும் காலதாமதம் ஏற்படுகிறது, எனக்கு உடனுக்குடன் நடக்கவில்லை என்று அழுது கொண்டிருக்கிறாய். ஆனால் இன்று இந்த தாய் உனக்கு உடனே நடக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த விஷயத்தை நீ செய்யும் பொழுது உனக்கு உன் உறவிடம் உடனே ஒரு சில பல விஷயங்கள் நடக்கும். உன் உணர்வை புரிந்து கொண்டு உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கும். அந்த அளவிற்கு இந்த வாராகி தாயானவள் உன் உறவை திருப்பி கொடுக்கிறேன், மாற்றத்தை உருவாக்குகிறேன். ஏனென்றால் சில நாட்களாக உன் உறவு சரியாக பேசுவதில்லை, சரியாக உன்னிடம் பணத்தை கொடுப்பதில்லை, சரியாக உன்னிடம் வருமானம் என்னவென்று கேட்டால் எதிரியாக உன்னை பார்க்கிறது. குடும்பத்தில் ஆரம்ப கட்டத்தில் இருந்த அன்பு இப்பொழுது இல்லை. ஒவ்வொரு தருணமும் ஏன் என் உறவு இப்படி மாறியது, ஏன் என் உறவு இப்படி வேதனை படக்கூடிய அளவிற்கு பேசிவிட்டு ஒரு சிறு மன்னிப்பு கூட கேட்காமல் அலட்சியமாகவும் துச்சமெனும் என தூக்கி எறிகிறார்களே என்று என் தங்க பிள்ளை மனம் குமுறி அழுகிறது இந்த தாயிடம். தாயே, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள். என் உறவானது என்னிடம் பேசாமல் என்னை இப்படி அழ வைத்து கொண்டிருக்கிறதே, அவர்களை நம்பிதானே என் வாழ்க்கையை ஒப்படைத்தேன். இன்று சல்லி சல்லியாக சில பல விஷயங்களை செய்தும் சில பல வார்த்தைகளை சொல்லியும் என்னை கொன்று குவித்து விட்டார்களே தாயே, எனக்கு நியாயங்கள் கிடைக்காதா, எனக்கு நீதி வழங்க மாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை மாரில் அடித்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறது. தலையணையை கட்டிப்பிடித்து கண்ணீர் என்ற கடலில் தத்தளித்து கொண்டிருக்கிறது. வெளியே சொன்னால் எனக்கு என்ன நியாயம் கிடைக்கும், யாரிடம் சொல்வேன், யாரிடம் கேட்பேன் என அதை நான் பொறுத்து கொள்ள முடியாமல் தான் இன்று உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். உன் உறவு என்னென்ன தவறு செய்ததோ, எதையெல்லாம் உன்னிடம் பிடிக்கவில்லை என்று சொல்லியதோ, உன்னை அருவருப்பாக பேசியதோ, மற்றவர்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உன்னை துச்சமென தூக்கி எறிந்தவர்களோ, அவர்களுக்கெல்லாம் உன் பணத்தை ஏமாற்றி உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளால் பேசி தகாத உறவால் உனக்கு அநியாயத்தை இழைத்து ஒவ்வொரு தருணமும் நீ வாழவே கூடாது என்று பல செய்வினைகளை செய்து என் தங்கப்பிள்ளையை அவ்வளவு செய்திருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்து அனைத்தையும் எப்படி என் தங்கப்பிள்ளையே அனைத்து விஷயங்களையும் பரிசோதித்து உனக்கு நான் நியாயத்தை வழங்கதான் வந்திருக்கிறேன். அதே போல் உன்னுடைய சில உறவுகள், அதுவும் உனக்கு நெருங்கிய உறவுகள் உனக்கு செய்வினை செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆம் என் தங்க பிள்ளையே, என்ன செய்தாலும் இன்னும் இவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே, இன்னும் விழவில்லையே மண்ணில் என கங்கணங்களை கட்டிக்கொண்டு உன்னை செய்வினை செய்து உன் கதையை முடித்து விடலாம் என்று பல திட்டங்களை தீட்டுகிறார்கள் என் தங்க பிள்ளையே. ஆனால் அதற்கெல்லாம் என் தங்க பிள்ளையும் அசராது, இந்த தாயின் உள்ளமானது அப்படி விட்டு விடவும் முடியாது என்பதை அவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய நேரம் வரப்போகிறது என் தங்க பிள்ளையே. இப்பொழுது நான் ஒரு ரகசியத்தை சொல்ல வேண்டும் என்று உனக்கு சொல்லியிருந்தேன் அல்லவா? அந்த ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். பிறகு சில விஷயங்களை புரிய வைக்கிறேன். இதோ இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். இந்த நாணயத்தை வைத்து ஒரு சிறு விஷயத்தை இரவு ஒன்பது மணிக்கு இந்த விஷயத்தை நீ செய்ய வேண்டும். எப்படி என் தங்க பிள்ளையே? இரவு ஒன்பது மணிக்கு இந்த நாணயத்தை வைத்து நான் சொல்லும்படி வழிபட வேண்டும். இந்த நாணயம் உன்னிடம் இல்லை என்றால் நாணயத்தை இந்த தொலைபேசியின் வாயிலாக வாங்கிக்கொள். நாணயம் இருக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் நான் சொல்லுவதை அப்படியே கடைபிடியுங்கள். ஏனென்றால் ஒரு சில தங்க பிள்ளைகள் சில பிரச்சனைக்காக என்னிடம் நாணயம் வாங்கியிருக்கிறீர்கள். அந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்வுகளுக்கு அதிகமாகவே கொடுத்திருக்கிறது. பல பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறது. இப்பொழுதும் தீர்த்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது உறவு பிரச்சனைக்காக சில விஷயத்தையும் சில ரகசியத்தையும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரவு ஒன்பது மணிக்கு இந்த நாணயத்தை வலது கையில் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு கைகளை மூடிக்கொள்ள வேண்டும். மூடிக்கொண்டு ஒருவர் வர வேண்டும் என்றால் எடுத்துக்காட்டாக ஒரு ஆண் எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய பெயரை சொல்லி வரம் தரும் வாராகியே நமக என்று சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பெயர் பிரபு என்ற ஒரு பெயர் இருந்தால் பிரபு என்னிடம் பேச வேண்டும் என்று சொல்லலாம். அல்லது பிரபு என்னிடம் என்னை தேடி வர வேண்டும் என்று சொல்லலாம். பிரபு என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லலாம். இது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெயரை குறிப்பிட்டு என்ன வேண்டுமோ, பேச வேண்டுமோ, திருமணம் செய்து கொள்ள வேண்டுமோ, அல்லது என் பேச்சை கேட்க வேண்டுமோ, அல்லது என்னிடம் மாத சம்பளம் கொடுக்க வேண்டுமோ, எடுத்துக்காட்டாக இது அனைத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை முழுமையாக சொல்லி நூத்தி எட்டு உரை ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று உள்ளங்கையில் நாணயத்தை வைத்துக்கொண்டு கைகளை மூடி தியானம் நிலையில் உட்கார்ந்து என்னிடம் நூத்தி எட்டு முறை உன் வேண்டுதலை சொல்லி வரம் தரும் வாராகியே நமக என்று சொல்லி நீ நூத்தி எட்டு முறை ஒன்பது மணிக்கு வெள்ளிக்கிழமை ஏழு வாரம் அல்லது ஒன்பது வாரம் கடைபிடித்து வர வேண்டும். அப்படி நீ கடைபிடிக்கக்கூடிய தருணத்தில் உனக்கு ஒவ்வொரு நாளும் மாற்றம் உண்டாகும். நீ நினைத்த உறவு உன்னை தேடி ஓடி வரும். உன் காலடியில் வந்து விழுந்து ஒவ்வொரு தருணமும் மன்னிப்பை கேட்கும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. உன் தாலி பாக்கியத்தையும் சரி, உன் உறவையும் சரி, செய்வினையில் இருந்து உன்னையும் சரி, உன் உறவையும் சரி இருந்து அனைத்திலும் உன்னை காப்பாற்றி உன்னை சந்தோஷப்படுத்தி உன்னை வாழ வைத்து பார்க்கதான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வந்திருக்கிறேன். பிறகு நான் சொல்வதை அனைத்தையும் நீ செய்தால் ஒரு நிலை மனம் என்பது ஒரு நிலைப்படுத்தி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இது அனைத்துமே நடக்கும், இது சாத்தியமாகும் என்பதை மறந்து விடாதே. மாற்றத்தை கொடுக்க இந்த வாராகி தாய் பல ரூபங்கள் எடுத்து நான் வந்துவிட்டேன். பல விஷயங்களை செய்ய நான் உனக்காக அனைத்தையும் சொல்லிவிட்டேன். நான் சொல்லுவதை நீ அப்படியே கடைபிடித்து வழி நடத்தினால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் உயர்வை கொடுக்க ஓடோடி வருவேன். உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஓடோடி வருவேன். சொல்லுவதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும். அப்படி நீ கடைபிடிக்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கை மாறுகிறது, உன் வாழ்க்கை உயருகிறது. ஒவ்வொரு நாளும் உனக்கு நினைத்த காரியங்கள், ஆசைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நடக்கிறது. நீ அதில் வெற்றி பெறுகிறாய். அதனால் உன் உறவை பெயரை சொல்லி ஒன்பது மணி அளவில் எனக்கு நூத்தி எட்டு என்னுடைய மந்திரத்தை, நாணயத்தை, நான் கொடுத்த நாணயத்தை வைத்துக்கொண்டு அந்த விஷயத்தை நீ கேட்கும் பொழுது உனக்கு அப்படியே கிடைக்கிறது. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ரொம்ப நாளாக ஒரு சர்ப்ரைஸான விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி ஆலயம் வந்து செங்கல்பட்டு வையாவூரில் திறப்பு விழா நடக்க போகுது. என்னைக்கு அப்படின்னா அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி திறப்பு விழா, கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் வந்து நம்ம வரம் தரும் வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. என்னுடைய தங்க பிள்ளைகள் அனைவரும் வந்து வரணும் என்னோட ஆசை அதுதான். அதே மாதிரி அம்பாளுடைய ஆசையும் அதுதான். எந்த லொக்கேஷனில் இருக்குது, இப்போ லொக்கேஷன் வேணும் அப்படின்னா நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரு, அந்த நம்பருக்கு நீங்கள் லொக்கேஷன் வந்து வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாலும் இந்த ரெண்டு தொலைபேசி எண் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொண்டு எந்த இடம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க.
எல்லாரும் வாங்க, நானும் உங்களை மீட் பண்றேன். அதே மாதிரி எதனா ஒரு டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்க உங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கிங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்க அனைவரும் வரணும், அதுதான் என்னுடைய ஆசை. தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.